புறப்பட்டு இருக்கக்கூடிய சிறப்பான இந்த கோட்டை நோக்கி பேரணி சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கத்தின் பொறுப்பாளர்களே, இந்த பேரணியை முறையாக துவக்கி சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அன்பு தோழர் ரமேஷ் அவர்களே மற்றும் சங்கத்தின் மாநில நிர்வாகிகளே, பல்வேறு தோழமை சங்க நிர்வாகிகளே, இந்த பேரணியிலே திரளாக கலந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்களே, தோழியர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பேரணி வெற்றியடைய வாழ்த்துக்கள். கோட்டை பின்புறம் இருக்கின்றது, நாம் முன்புறம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த கோட்டையை மக்கள் ஆளக்கூடிய ஒரு நாளை உருவாக்கத்தான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்திலே 2 வழக்குகள் மக்களால் கூர்மையாக கவனித்துக் கொண்டு இருக்கப்பட்டு வருகிறது. ஒன்று, தமிழக ஆளுநர் மசோதாக்களை வாங்கி கிடப்பிலே போட்டது சரியா தப்பா, இது ஒரு வழக்கு. இன்னொன்று, புதிய ஓய்வூதிய திட்டத்தில் நாங்கள் எல்லோரும் அரசு ஊழியர்களை நிம்மதியாக வைத்திருக்கின்றோம் என்று ஒரு பொய் அறிக்கையை நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கக்கூடிய தமிழக அரசினுடைய ஒரு வழக்கு நம்முடைய சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் அதை போட்டிருக்கின்றது. இந்த 2 வழக்குகளையும் பற்றி தான் நான் கொஞ்சம் பேசிட்டு போலான்ட்டு வந்திருக்கேன். இப்போ தமிழக ஆளுநர் மசோதாக்களை வாங்கி போட்டு அது மேலே உட்கார்ந்துக்கிட்டாரு, நீ என்னன்னு கேட்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு என்னென்ன கோர்ட் இருக்கோ ஓடிட்டு இருக்கு, உண்டா இல்லையா? அப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு கட்சி நம்முடைய பிரச்சனையை இத்தனை வருடங்களாக கிடப்பிலே போட்டு அதன் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிறதே, இது எந்த வகையிலே நியாயம் என்று நான் கேட்கவில்லை, தமிழகத்து மக்கள் கேட்கிறார்கள், அறிவார்ந்த மக்கள் கேட்கின்றார்கள். ஆளுநர் செய்வது தவறு என்று நீதிமன்றங்கள் சொல்ல வேண்டும் என்று விரும்பக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே, முதல்வர் அவர்களே, அப்பொழுது நீங்கள் செய்வதும் தவறு என்று இந்த நீதிமன்றம் சொல்லக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? கமிட்டிக்கு மேலே கமிட்டி, கமிஷனுக்கு மேலே கமிஷனு, அதுக்கு என்ன பேர் சொல்றதுன்னே தெரியலை. இப்போ ஒரு கமிஷனை போட்டீங்க, அவர் இன்னும் 8 மாத காலம் அவகாசம் கேட்டு கொடுத்துருக்கிறதா சொன்னீங்க. ஆனால் நீங்கள் நேற்று போய் நீதிமன்றத்தில் என்ன சொல்றீங்கன்னா தீர்ப்பை சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த கமிஷனில் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க? அவர் 8 மாதம் அவகாசம் கேட்டது உண்மையா, இல்லை புதிய ஓய்வூதிய திட்டம் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டது உண்மையா? யார் சொல்றது இதில் பொய்? ஒருவேளை அந்த குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ககன்தீப் சிங் பேடியும் அந்த குழுவின் உறுப்பினர்களும் தவறான அறிக்கை கொடுத்திருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அந்த குழு அறிக்கையே கொடுக்காத போது அறிக்கை கொடுத்த மாதிரி நீதிமன்றத்தில் போய் நீங்க ஒரு பதில் கொடுத்துருக்கீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அப்ப யாரோ ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுக்கணும்.
சிறைச்சாலைக்கு அனுப்பப்படணும். நீதிமன்றத்தில் போய் பொய்யா சொன்னா எப்படி? தப்பு. இல்லை அறிக்கை கொடுத்துட்டு அறிக்கை கொடுக்கல, 8 மாச காலம் அவகாசம் வேணும்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொல்றாருன்னா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்போ இதை செய்யறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். இல்லாட்டி நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் விடவே மாட்டோம். இது வந்து ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை உங்ககிட்ட நாங்கள் கேட்க வேண்டியது என்னன்னு சொன்னாக்கா, நீங்கள் யாரையுமே அழைத்து பேச மாட்டீங்க. யாராவது நன்றி கூறுறோன்னு சொன்னால் அவங்க மேலே தோள் மேலே தோள் கை போட்டு நீங்கள் வந்து காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை பற்றி பல விஷயங்களை தோழர்கள் சொல்கிறாங்க. ஏங்கல் சொல்கிறாரு, ராஜேஸ்வரன் சொல்கிறாரு. நாங்கள் பொறுப்பில் இருந்தப்ப நாங்கள் வந்து சொன்னோம், இது உங்களுக்கு லாபம் தரக்கூடியது, உங்கள் நிதி சுமையை குறைக்கக்கூடியது, நீங்கள் இதை வந்து கூப்பிட்டு பேசுங்கன்னு சொன்னா. இப்போ நீங்கள் அப்போ என்ன சொன்னீங்க? ஓபிஎஸ் என்ன சொன்னார்? அவர் தான் இப்போ அமைச்சராக இருந்தார். அவரை நேரில் பார்த்து பேசணும் 5 அமைச்சர்களை. இன்னைக்கு நிதி செயலாளர் அவர் தான் வந்து இதுக்கு ஓகே சொல்ல மாட்டேங்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறதா காதுக்கு வருது. அப்போ நிதி செயலாளர் அன்னைக்கும் என்ன சொன்னார்? சார், நாங்கள் இதெல்லாம் பற்றி ஒன்றும் ஆராயலை, நிதிநிலை அறிக்கையில் ஏற்கனவே இருக்கக்கூடியதோடு நாங்கள் அடிஷன் டெலிஷன் போட்டு அறிக்கை கொடுக்குறோன்னு சொன்னார். அதானே சொன்னார், எல்லாருமே இருந்தோம்ல அந்த பேச்சுவார்த்தையில். அப்போ அந்த நிதி செயலாளரை இதற்கு பொறுப்பாக்கி இந்த பணம் வந்தது எங்கே, இவ்வளோ வருஷமாக என்ன பண்ணீங்க, நீங்கள் 2031 வரைக்கும் எடுத்துக்கிட்டு போறீங்க. அப்போ பென்ஷனே இல்லாத ஒரு மாநிலமாக இந்தியாவிலேயே தனித்துவமாக தமிழ்நாடு இருக்குன்றது உண்மையா பொய்யா? அது எப்படி பென்ஷனே இல்லாமல் ஒன்றை வச்சுக்கிட்டு இந்த பென்ஷன் திட்டத்தில் அரசு ஊழியர்களை நல்லபடியாக வச்சுக்கிட்டு இருக்கோம்னு நேற்று நீங்கள் போய் கோர்ட்டில் சொன்னீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், மதிப்பிற்குரிய காவல்துறை டிஐஜி அவர்களே, ஸ்பெஷல் எக்கனாமிக் அஃபென்சஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா, சிறப்பு பொருளாதார குற்றப்பிரிவு, அதன் கீழ் நீங்கள் கடந்த 2003ஆம் ஆண்டிலிருந்து தமிழகத்திலே ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்களையும் பல்வேறு விதமான நிதித்துறையிலும் பல்வேறு துறைகளில் பணிபுரிந்த சீஃப் செக்ரட்டரி உள்ளிட்ட எல்லார் மீதும் நிதி மோசடி வழக்கில் நீங்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து நிதி மோசடி, இது நிதி மோசடி. அரசு ஊழியரிடம் பணத்தை வாங்கி மக்களுடைய வரி பணத்திலே இருந்து எங்களுக்கு அந்த 10% வேணாம், மக்கள் வரி பணத்தை மக்களுக்கு செலவு பண்ணுன்றோம். நீங்க எங்க அக்கௌண்ட்ல போட்டதா சொல்லி நீங்க மோசடி பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப அரசு ஊழியரிடம் வசூல் செய்து மோசடி, மக்கள் வரி பணத்தில் இருந்து அரசு ஊழியர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு மடைமாற்றம் செய்து மோசடி. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய 10 கோடி மக்களையும் மோசடி செய்திருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக ஆட்சியாளர்கள், இதற்கு துணையாக நின்றிருக்கக்கூடிய அத்தனை அரசு அதிகாரிகள் மீதும் ஒரு வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு ஒருவேளை மாநில அரசில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு தைரியம் போதவில்லை என்றால் இதில் மத்திய அரசு தலையிட வேண்டும்.
ஏன்னா நீங்க மத்திய அரசு தான் புதிய ஓய்வூதிய திட்டம்னு ஒன்று அறிவிச்சிங்க. 1/1/2004ன்னு சொன்னீங்க. தமிழக அரசு தாவிக்கிட்டு வந்து 1/4/2003 இருந்தே அறிவிச்சாங்க. ஆனால் இன்று வரை புதிய ஓய்வூதிய திட்டம் சரியாக வரையறுக்கப்படாததால் மத்திய அரசும் PFRDA கொண்டு போய் பங்கு நிதியை செலுத்திய அனைத்து மாநிலங்களும் ஏதோ ஒன்றை அரசு ஊழியர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழகத்தில் கிராஜுவிட்டி கிடையாது, பென்ஷன் கிடையாது, குடும்ப ஓய்வூதியம் கிடையாது. டெஸ்டிடியூட் விடோவோ கணவனை விட்டு ஆதரவற்ற பெண்களுக்கோ அந்த அரசு ஊழியர் இறந்து விட்டால் கொடுக்கக்கூடிய உதவித்தொகை கிடையாது. இறந்து போன அரசு ஊழியரை பற்றி கவலையே படலை. இப்படி ஒரு கொடுங்கோல் ஆட்சியை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசு மீது மத்திய அரசு நேரடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் இங்க கேட்டுக்கிறோம். எங்க பணத்தை நீங்க திருப்பி கொடுக்குறீங்க. எப்போ? 2016 திருப்பி கொடுக்குறீங்க. அது ஒரு மோசடி இல்லையா? பென்ஷனுக்காக பிடிக்கப்பட்ட பணத்தை நீங்க எப்படி திருப்பி கையில கொடுப்பீங்க? மக்கள் வரி பணத்தை நாங்க கேட்டோமா? நீங்க ஏன் மக்கள் வரி பணத்தை தூக்கி எங்களுக்கு கொடுக்குறீங்க? சும்மாவா கொடுக்குறீங்க? நாங்க கோர்ட்டுக்கு போக மாட்டோம், நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னு கண்டிஷன்ஸ் போட்டு எழுதி வாங்குறீங்களே, நீங்க உண்மையிலேயே ஒரு மனுநீதி சோழன் ஆட்சி புரிந்ததா சொல்றீங்களே, அந்த நாட்டில் தான் இருக்கீங்களா? அப்படியெல்லாம் எழுதி வாங்கினா அது செல்லுபடி ஆகுமா? சட்டத்தின் முன் நிற்குமா? அப்ப சட்டத்தின் முன் செல்லுபடியாகாத வாக்குறுதிகளை பெற்று அப்பாவி அரசு ஊழியர்களை மிரட்டி தான் கட்டின பணமாவது வந்தா போதுன்ற ஒரு மனநிலையை உருவாக்கி மக்களையும் அரசு ஊழியர்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மீதும் துணை நிற்கக்கூடிய அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுத்து இந்த ஊழலில் இருந்து அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அந்த நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும். பழைய ஓய்வூதியம் பெறும் வரை உயிர் தியாகம் செய்து கூட நாங்கள் இதை பெறுவோம் பெறுவோம் என்று இங்கே கட்டியம் கூறி புறப்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரணியை நான் வாழ்த்தி வரவேற்று துவக்கி வைத்து பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.